பொன்னமராவதியில் வாக்காளர் விழிப்புணர்வு குறித்து அரசு துறையினரால் பேரணி நடைபெற்றது. pudukottai மாவட்டம் பொன்னமராவதியில் வாக்காளர் விழிப்புணர்வு குறித்து அரசு துறையினரால் பேரணி நடைபெற்றது. காந்தி சிலையிலிருந்து தொடங்கிய பேரணி அண்ணா சாலை, பேருந்து நிலையம் உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியே வந்து சிவன் கோயில் திடலில் நிறைவுற்றது. பேரணியில் பங்கேற்றோர் வாக்களிப்பதின் அவசியம் உணர்த்தும்படியாக பதாகைகள் ஏந்தியும் முழக்கமிட்டவாறும் சென்றனர். பேரணியில் தேர்தல் நடத்தும் அலுவலர் வட்டாட்சியர் ஜெயபாரதி, காவல் துணை கண்காணிப்பாளர் செங்கமல கண்ணன், காவல் ஆய்வாளர் தனபலன் ஆகியோர் தலைமை வகித்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர், ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர்கள், கல்லூரி மாணவர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஜனநாயகத்திற்கு பெருமளவில் பங்கேற்று தவறாமல் வாக்களிப்போம். கண்ணியத்துடன்.